இன்னொருத்தரை பற்றி சொல்கிறதெல்லாம் பற்றி நான் கமெண்ட் பண்ண முடியாது. அவர் ஒரு மூத்த அரசியல்வாதி, பல முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார். அவர் வந்து ஒரு இயக்கத்திலிருந்து விலகி இன்னொரு இயக்கத்துக்கு சென்றிருக்கிறார். அவர் விலகிய இலக்க இயக்கத்திற்கு பாதிப்பு, அவர் சேர்ந்த இயக்கத்திற்கு பலம் என்று தான் நான் கருதுகிறேன்.
அதாவது சீதா அமைச்சர்கள் நீங்களே சொல்றீங்க. ஆனா சீதா அமைச்சரோட வந்து சேர்ந்திருக்கிறது வந்து மண்ணுதை நம்பி வந்து அதிமுக போயிட்டு மாதிரி சொல்லி கமெண்ட் பண்றாங்க.
நான் சொல்ல மாட்டேன், நான் என்றைக்குமே வந்து தவெகவை குறைஞ்சு மதிப்பது கிடையாது. இந்த கட்சிக்கு ஒரு வரவேற்பு நிச்சயமாக இருக்கிறது, ஒரு எனர்ஜி இருக்கின்றதை நான் முழுமையாக ஏற்றுக்கிறேன். அதுக்கு வந்து ஒரு கணிசமான வாக்கு வரும்ன்றதையும் ஏற்றுக்கிறேன். சீட்டாக மாறுமான்னு எனக்கு சொல்ல தெரியல. ஒரு மூத்த அரசியல்வாதி ஒரு கட்சியிலிருந்து விலகி அந்த கட்சிக்கு சென்றது அந்த அந்த இயக்கத்துக்கு என்னை பொறுத்த வரைக்கும் பலத்தை தான் தருத்தது.
அது மாதிரி எஸ்ஐஆர் ஃபார்ம் இது பணி பணிச்சுமையினால வந்து கொரோனா வந்து இப்ப சமீப காலமா பாத்தீங்கன்னா ரெண்டு மூணு பேர் வந்து சொந்த ஊருக்கு தற்கொலை பண்ணிருக்காங்க அரசு ஊழியர்கள்.
அடுத்த வருஷம் தேர்தல் நடக்க போறது என்றது எலெக்ஷன் கமிஷனுக்கு நல்லாவே தெரியும். இதை முன்னாடியே ஆரம்பிச்சிருக்கலாம். நான் சீர்திருத்தம் செய்ய வேணும், பட்டியலை வந்து ஒழுங்குபடுத்தணும், இறந்து போனவங்க பேரை நீக்கணும், அப்புறம் ஊரை விட்டு போனவங்க பேரை நீக்கணும், புதுசாக பதினெட்டு வயசானவங்க பேரை சேர்க்கன்றதை முழுமையாக ஏற்றுக்கிறேன். ஆனால் இந்த ப்ராசஸை அவங்க வந்து ஜனவரி மாதமே ஆரம்பிச்சிருக்கலாம். இதை வந்து இந்த ஒரே மாதத்துக்குள்ளே முடி அப்படின்னு சொல்கிறதுனால தான் ப்ரெஷர். எலெக்ஷன் அது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஏப்ரல் மாதம் மே மாதம் நடக்க போகிறதுன்றது எலெக்ஷன் கமிஷனுக்கு முன்னாடியே தெரியும். அவங்க கரெக்டாக பிளான் பண்ணி எந்தெந்த ஸ்டேட்டுக்கு எப்போ எலெக்ஷன் வருதுன்னு தெரிஞ்சு ஒரு ஒன்று ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடியே இந்த ப்ராசஸ் ஆரம்பிச்சு இந்த அரசாங்க ஊழியருக்கு பளு இவ்வளவு இருக்காது. ஏன்னா இவங்க எல்லாருமே காலையில் ஒரு வேலை செய்கிறாங்க, அதுக்கப்புறம் இந்த எக்ஸ்ட்ரா வேறு டியூட்டி ஏதாவது பண்ணுறாங்க. அந்த ப்ரெஷர் இந்த ப்ரெஷரை வந்து இந்த ப்ராசஸ் என்ன பெட்டராக மேனேஜ் பண்ணிருக்கலாம். இது திடீர் அறு முப்பது நாளைக்குள்ளே பண்ணு, முப்பது நாளைக்குள்ளே பண்ணி எனக்கு வந்து ரிஸ்க்கை கொடு, அதில் வந்து சிலர் வெளியூர் போயிருக்கலாம், அந்த முப்பது முப்பது நாளைக்கு அவங்க பேர் விட்டு போகலாம். அதனால் இந்த ப்ரெஷரில் பண்ணுறது, இந்த குறுகிய காலத்தில் பண்ணுறதுனால தான் பிழை வருது. இதுவே ஜனவரி மாதமே ஆரம்பிச்சிருந்தாங்கன்னா எல்லாருமே கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக பண்ணியிருப்பாங்க.
காலக்கெடு நீடிச்சா நல்லா இருக்குமா சார்?
நீங்க குறைஞ்சு மதிக்கிறதுனால
நிச்சயம் காலக்கெடு நீடிக்கலாம். ஏன்னா எலெக்ஷன் வந்து மார்ச் ஏப்ரல் மேலே தான் நடக்குது. அதனால காலக்கெடு என்னை பொறுத்தவரைக்கும் நீடிக்கணும். நீடிச்சு திருப்பி ஒரு ரவுண்டு எல்லாருக்கும் போய் எல்லாருக்கும் வந்திருக்கான்னு பார்த்து கலெக்ட் பண்ணி இவங்களுக்கும் கொஞ்சம் ப்ரெஷரை குறைக்கணும். இது வந்து இவ்வளவு ஹார்ட் டெட்லைன் வைக்கிறது தேவையில்லை.
பாஜக கூட்டாம எப்படி தேர்தல் நடத்தினா ஓட்டு சதவீதம் குறையும். இது யாருக்கு சாதகமா இருக்கும், யாருக்கு பாதகமா இருக்கும்?
ஓட்டெல்லாம் இது ஒன்றும் குறையாது. யார் யாருக்கு தகுதியானவர்கள் ஓட்டில் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாருக்கும் ஓட்டு கொடுத்துரும். சதவீதம் குறையும்னா முன்னாடி இறந்து போனவங்க இருபது வருஷமா இறந்து போனவங்க பேர் இருக்கிறதுனால நீங்கள் வந்து அது பட்டியல் பெருசாக இருக்குன்னு நினைக்கிறீங்க. இருபது வருஷமா எல்லாரும் நீங்கள் எல்லா பூத்துலையும் போய் பார்த்தீங்கன்னா இறந்து போனவங்க கண்டிப்பாக இருப்பாங்க எல்லா பூத்துலையும். அதெல்லாம் தான் எடுக்கிறாங்க. அதனால இந்த லிஸ்ட்டு டிராஃப்ட் லிஸ்ட் வந்த அப்புறம் தான் தெரியும் இதோட உண்மைத்தன்மை என்னன்றது தெரியும். இது வந்து டைம் இன்னும் நிறையா கொடுக்கலாம், இன்னும் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இன்னும் இன்னைக்குள்ள இன்னைக்கு வந்து ஒன்பதாம் தேதிக்குள்ளே டிராஃப்ட் ரோல் வரணும்னு அவசியம் கிடையாது. ஒன்றும் ஜனவரி மாதம் ஒன்றும் தேர்தல் கிடையாது. தேர்தல்ன்றது ஏப்ரல் மேலே தான். அதனால் டைம் இருக்குது, டெஃபினட்டாக எக்ஸ்டென்ஷன் கொடுக்கணும்.
மெட்ரோ ரயில் திட்டம், மெட்ரோ ரயில் திட்டம், மற்றபடி இந்த உதயநிதி சொல்றது இந்த சமஸ்கிருத மொழி இதுக்கு எதிராகவே உங்க கருத்து இருக்கு. சமூக வலைதளங்கள்ல வந்து பதிவு பண்றாங்க.
என்னுடைய கருத்து பாருங்க, நான் நான்
karti chidambaram அவருடைய கருத்து வந்து திமுக தலைவர்களுக்கு எதிராக இருக்கிறது.
அப்படி இல்லை, எனக்குன்னு சிந்தனை இருக்கு. நான் சிந்திச்சு என்னுடைய சிந்தனையில் என்ன வருதோ அதை யோசிச்சு தான் என் கருத்தை சொல்றேன். எனக்கென்று நான் படிக்கிறேன், சிந்திக்கிறேன், கருத்து சொல்றேன்.
சார், வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மும்முனை போட்டி நிலவுமா சார்?
தமிழக அரசியல் கட்சியில வந்து பா-
எந்த மாதிரி தேர்தல் களம் இருக்கும்?
இந்த மும்முனை மட்டும் எதுக்கு எதுக்கு பாவம் சீமானை ஏன் கழிக்கிறீங்க? அவர் ஒரு அரை முனையாவது கொடுங்க அவருக்காவது. அவர் வேட்பாளர்லாம் அறிவிச்சிருக்காரு நேற்றுக்கு, அவர் அரை முனையாவது அவருக்கு கொடுக்கும் போல மூன்றரை முனைன்னு வச்சுங்க, மூன்றரை முனை போட்டியாக இருக்கலாம். போக போக தான் தெரியும் எப்படி இருக்கும். காங்கிரஸ் கட்சி இந்தியா கூட்டணியில் இருக்குது, இந்தியா கூட்டணி வலுவாக இருக்கிறது, வெற்றி பெறும் என்று நம்புகிறேன்.
செங்கோ செங்கோட்டையன் அடுத்து அடுத்து பல அதிமுக சேர்ந்த பல பேர்கள் அடிபடுது சார்.
ஆனால் போக போக தான் தெரியும்.
அடுத்தடுத்து போறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
இல்லை, அது எனக்கு தெரியும். பாருங்க, ஒரு கட்சியிலிருந்து அவர் விலகி இன்னொரு கட்சிக்கு போறார். அவர் இருந்த கட்சியிலிருந்து விலகினது அந்த கட்சிக்கு பலவீனம், போய் சேர்ந்த கட்சிக்கு பலம், அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். ஏன்னா பத்து முறை ஒன்பது முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார். அவர் வந்து tamilnadu அரசியலில் நல்லா அனுபவமிக்கவர். அதில் நான் முழுமையாக ஏற்றுக்கிறேன் அவரை.
தமிழக அரசுகளை வந்து பாஜக வந்து கையாளுதுன்னு சொல்லிட்டு திருமாவளவன் குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. தமிழக மக்கள் விழித்திருக்கணும்னு சொல்லி.
சரி, தமிழக மக்களை ஒன்று தெரிஞ்சுங்க, நானும் பல ஊருக்கு போகிறேன், பல பேர்கிட்ட பேசுகிறேன். தமிழக மக்களுக்கு வந்து பாஜகவை நிராகரிக்க வேண்டும், பாஜகவை முழு மனதாக ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதுதான் என்னுடைய புரிதல்.
ஆனா அண்ணாமலை குற்றச்சாட்டு வைக்கிறார், அண்ணாமலை குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
அண்ணே, அந்த ஹாஸ்பிட்டல் கொஞ்சம் குறைய
பீகார்ல வந்துட்டு காங்கிரஸ் படுதோல்வி அடைஞ்சு, அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழகத்துல அடையும் அப்படின்னு ஒரு சொல்றாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
அவர் சொல்றதுக்கெல்லாம் நான் பதில் சொல்லணும்ல. அவர் ரெண்டு முறை தோல்வி அடைஞ்சிருக்கார், அவரே போட்டிட்டு ரெண்டு முறை தோல்வி தோல்வி அடைஞ்சிருக்கிறார். இந்த முறையும் எனக்கு பொறுத்த வரைக்கும் பிஜேபிக்கு ஒன்றும் பெரிய வரவேற்பு தமிழ்நாட்டில் இருக்காது.
மீண்டும் அண்ணாமலை வந்து தமிழக பாரதிய ஜனதா தலைவராக வந்தா ஒரு வாய்ப்பு இருக்கு.
எனக்கு அவங்க கட்சி யாரை வேணா ஆக்கலாம், அவங்க அவங்க அது அது அவங்களுடைய உரிமை, அது அவங்களுடைய இது. என்னை பொறுத்த வரைக்கும் பாஜகவோட சித்தாந்தத்தை தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. நீங்க ஏ போட்டாலும் சரி, பி ஏ போட்டாலும் சரி, அந்த கட்சி சித்தாந்தத்தை மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, அவ்வளவுதான்.
அரசியல் கட்சி தலைவர்கள் மேல வந்து பல்வேறு முறைகேடு புகார்கள் வந்து அந்த கட்சி முடிவடைகிற டயத்துல வருது. அதை எப்படி சார் பாக்குறீங்க? அரசியல் கட்சி புகார்கள் வந்து இந்த ஊழல் பண்றது இந்த மாதிரி கட்சிகள் முடிவடையும் போதுதான் வந்து குற்றச்சாட்டு எழுந்து வருதுன்னு சொல்றாங்க.
தெரியல, குற்றச்சாட்டு வைக்கிறவங்கள தான் நீங்க கேட்கணும். அதை.